We are not going to lower the standard to get more people. <coughs> we don't preach a message that pleases the flesh. Throughout the years, we have sought to preach a message that God is happy with. At the same time, we have tried to make it clear that we have compassion on the worst sinners. Because that's how Jesus was. He preached the highest standard. Nobody ever preached like him on this earth.

அவர் பரிசுத்தத்தின் மிக உயரிய ஒரு தரத்தை பிரசங்கித்தார் I say this and at the same time have compassion on the worst sinners அதே சமயத்திலே கொடிய பாவிகள் மீதும் மனதுறுக்கும்லவராய் இருந்தார் if there is any church in tamil nadu or anywhere preaching a higher standard than us in holiness we must ask ourselves what is wrong with us are we tamil nadule namme machile parisuthathai kurithu migavum uyariya oru tharathai prasangippattadanaal nammai kattlum adhigamai

நாம் சிறந்த மிக சிறந்த ஒரு மருத்துவமனையா இருக்க விரும்புகிறோம் இஸ் தேர் எனிதிங் ரங் இப் a ஹாஸ்பிடல் இஸ் செட் அப் இன் a பிளேஸ் சேயிங் we want to be the best hospital but we want to give all our services free எதாவது ஒரு மருத்துவமனை நாங்கள் மிக சிறந்த ஒரு நிர்த்தியான மருத்துவமனையை கட்ட விரும்புகிறோம் நடத்த விரும்புகிறோம் அதே சமயத்தில் வருகிறவர்களுக்கு இலவசமாய் சிகிச்சை கொடுக்க விரும்புகிறோம் என்று சொல்வதிலே அவர் இருக்கிறதா சோ தேர் ஆர் டூ மார்க்ஸ் ஆஃப் a really good hospital உண்மையான நல்ல மருத்துவமனைக்கு இரண்டு அடையாளங்கள் உண்டு ஒன் they will say, we have the highest standards of medical treatment, surgical treatment சர்ஜிக்கல் மருத்துவ துறையில உள்ள இந்த துப்புரவு மருத்துவ துறையில் உள்ள சிகிச்சை முறைகள் மிகவும் உயரிய நிலையில் இருக்கிறது என்று அவர் சொல்ல வேண்டும் இரண்டாவது நீங்கள் மிக மோசமான வியாதிக்காரர்களை சிகிச்சைக்கா கொண்டு வரலாம் நாங்கள் சிகிச்சை கொடுக்க முடியும் என்று சொல்ல வேண்டும் you know some hospitals you take them they say oh we can't handle this take it to velour or somewhere சில வியாதிப்பட்டவர்களை ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் கொண்டு செல்வீர்கள் என்று சொன்னால் எங்களால இதற்கு சிகிச்சை கொடுக்க முடியாது நீங்கள் வெள்ளூர் சிஎம்சி கொண்டு விடுங்கள் என்று சொல்லி அல்லது வேறு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் விடுங்கள் என்று சொல்லி விடுவார் you see these two marks of a good hospital ஒரு நல்ல ஆஸ்பத்திரியுடைய இந்த இரண்டு அடையாளங்களை பார்த்தீங்களா the highest standard of hygiene medicine surgery அங்க உள்ளதன சுகாதாரத்தினுடைய அளவு மிகவும் உயரிய நிலையில இருக்கிறது அங்கே கொடுக்கக்கூடிய சிகிச்சை மற்ற எல்லா விதமான சிகிச்சையும் உயரிய நிலையில கொடுக்கப்படுகிறது இரண்டாவது மிகவும் மோசமான கைவிடப்பட்ட ஒரு கொண்டு வரலாம் நாங்கள் அதற்கு சிகிச்சை மேலே இன்னும் ஒரு நல்ல ஒரு குணாதிசயம் இருக்கிறது உங்களுடைய சிகிச்சை எல்லாம் இலவசம்

அப்படி ஆனால் இந்த உலகத்திற்கு தேவனுக்கு இருக்கக்கூடியதான அந்த வாஞ்சியை நாம் நிறைவேற்றுகிறோம் என்று சொல்ல முடியும் தோஸ் ஆஃப் யூ ஹூ ஆர் எல்ட் அப் பிரதர்ஸ் ஆஸ்கியோ செலப் ஆர் யூ சீக்கிங் டு பில் யோர் சர்ச் லைக் த ஆகும் மூக்குலா இருக்கக்கூடிய சகோதரலே சபையை இப்படி நான் கட்டுகிறேனா என்ற ஒரு கேள்வியை நீங்களே கேட்டு பாருங்கள் இது ஜீசஸ் ஹாப்பி வித் த டைப் ஆஃப் சர்ச் வி ஆர் பில்டிங் நாம் கட்டுகிற அந்த சபையை பார்த்து இயேசு கிறிஸ்து சந்தோஷப்படுவாரா

ஆகவே நாம பிசாசுகள் என்று சிலர் அழைத்தாலும் அது என்ன கரியம் தி ஹெட் கால் தி பிரின்ஸ் ஆஃப் டெவில்ஸ் குடும்பத்தினுடைய தலைவரையே பிசாசின் அதிபதி அழைத்தார்கள் தே டோல்ட் மீ ஐ அவருக்கு பிசாசு பிடித்திருக்கிறது என்று சொன்னார்கள் ஒன் ப்ளேஸ் இட்ஸ் தே தாட் ஹி வாஸ் எ தே வாண்டட் டு கேட்ச் हिम டேக் हिम அவே ஒரு இடத்திலே நான் வாசிக்கிறோம் அவர் புத்தி பிசகினவரா இருக்கிறார் என்று சொல்லி அவரை பிடிக்க முடிய வகை செய்யினார்கள் பட் இட் டிட் நாட் ஃதர் ஹம் ஆனால் அது அவரை எந்த விதத்திலும் சலனமடையச் செய்யவில்லை லவ் देम ஆல் தி பீப்பிள் who called him bad names.

நம்ம விமர்சிக்கிற அனேகர் அவர் என்ன சொல்றோறேன்றது அவளுக்குத் தெரியவில்லை we will not go to fight with them அவளோட கூட நான் போய் சண்டே போடுவதில்லை we will love them நாம அவల్ని நேசிக்கிறோம் we are ready to wash கால்களை even Judas is carried feet Jesus கூட கழுவினார் that is the love we must அப்படிப்பட்ட அன்பை தான் நாம் கொண்டிருக்க வேண்டும் i want to speak on four different things வித்தியாசமான குறித்து கூட பேச and they are

He's writing the burden the Holy Spirit gave him to write for the church. And there are two very important words that come in the first four verses of the letter. And that's what I want to speak about. Those two important words, verse 2, are eternal life, and verse 3, fellowship. அடுத்த வாசிக்கிறோம் ஐக்கியம் லைஃப் இன் வாக் வித் அண்ட் வாங்ஸ்வனோடு கூட உள்ள நம்முடைய உறவிலே நித்திய ஜீவன் நம்முடைய சக விசுவாசிகளோடு கூட உள்ள ஐக்கியம் காலத்தின் கடைசியை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இது இரண்டுமே மிக முக்கியமான காரியமா இருக்கிறது

1 Timothy chapter 6. Hmm. And we read here in verse, 1 Timothy chapter 6, he's verse 12, take hold of eternal life. Is he talking to an unbeliever? No. He's not only talking to a believer, but his best co-worker.

What are we preaching to you? In verse 3, he says, This is what we are proclaiming to you. What is that? that is we are not proclaiming a doctrine. We are not saying adult believers' baptism is correct and child baptism is wrong. That is not our main message. வயது வந்தவர்கள் எடுக்கக்கூடிய ஞானஸ்நானம் தான் உண்மையானது குழந்தை ஞானஸ்நானம் உண்மையானது என்பது எங்களுடைய செய்தி அல்ல என்று சொல்றது இஸ் நாட் आवर மெயின் மெசேஜ் அது எங்களுடைய பிரதானமான செய்தி அல்ல வாட் இஸ் आवर மெயின் மெசேஜ் இன் आवर சர்ச்சஸ் நம்முடைய சபைகளிலே பிரதானமான செய்தி முக்கியமான செய்தி என்ன எட்டர்னல் லைஃப் நித்திய ஜீவன் ஹி சேஸ் தட் அது அவர் சொல்றார் வாட் வாஸ் फ्रॉम தி బిగినిங் ஆதியிலிருந்து இருந்து இருந்தது என்ன வாட் இஸ் இன் தி బిగినిங் ஆதியில என்ன இருந்தது बिफोर மேன் வாஸ் கிரியேட்டட்

ஆரம்பித்தார் அவருடைய மூல காரணம் என்ன என்பதெல்லாம் தெரியாது he existed from eternity நித்திய நித்தியமாக அவர் அங்க இருந்து கொண்டே இருக்கிறார் it's our mind is so small we cannot understand that நம்முடைய மனது மிகவும் சிறியதா இருக்கிறது அதை நான் விளங்கிக் கொள்ள முடியாது one day when we see him face to face we'll understand ஒரு நாளிலே அவரை நான் முகமுகமாய் பார்க்கும் அப்பொழுது நான் விளங்கிக் கொள்ளலாம் today i have to humble myself and say my mind is a man's mind i cannot understand god இன்றைக்கு நம்மை நம்மை தாழ்த்தி என்னுடைய மூளை மனித இருக்கிறது அதை வைத்து நான் தேவனை கொள்ள முடியாது என்று சொல்லி சொல்ல வேண்டும். Atheists are the foolish people who think with my mind I can understand God. நாஸ்திகர்கள் என்னுடைய மனதிலே நான் தேவனை விளங்கிக் விளங்கிக்கொள்ள முடியும் என்று எண்ணக் கூடிய அளவுக்கு அவர்கள் புத்திணரா இருக்கிறார்கள். What do என்ன சொல்லுகிறார்கள் If I cannot understand then there என்னால் தேவனை கொள்ள முடியவில்லை ஆகவே தேவனே இல்லை என்று சொல்றார்கள். You know how foolish that is? எவ்வளவு புத்திணரமானது பாத்தீங்களா?

With God, He was not speaking in tongues or healing the sick or anything those days. What did He have? No doctrine, no, no Bible, eternal life. There was no church, no Bible, no gifts of the Spirit, nothing. And John says, What was from the beginning, that is what we are preaching. Eternal life. Let's pray. Let's bow our heads. I want you to pray a little prayer in your heart. My dear Heavenly Father, please help me to know you as my own daddy.